கூட்டு குடும்பமா இருந்த குடும்பத்தை, கோயிலா இருந்த குடும்பத்தை, ஒரே வாசப்படியா இருந்த வீட்டை 7 வாசப்படியா உடைச்சாலே அவளால் அந்த குடும்பம் விளங்குமாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. பெண்களால் அந்த பண்பாடு உயருமா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
சபாஷ்.
இந்த குடும்பத்தில் இருக்குமா சார்?
எப்படிங்க?
என்ன அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் பட்ட பகல் 12 மணிக்கு சார், போன வாரத்துல ஒருத்தன் அவன் பொண்டாட்டி அடிக்கிறான் முத்துக்கண்ணி.
பஸ் ஸ்டாண்ட்ல பொண்டாட்டியா?
பஸ் ஸ்டாண்ட்ல பொண்டாட்டிய நல்லா முடிய வச்சு கம்ப்யூட்டர் குத்தா குத்துறான்.
அது என்ன கம்ப்யூட்டர் குத்து?
அப்படின்னா கோயில்ல பட்டணம் போட்டு விட்டா மோளம் அடிக்கும் பத்திரிக்கை விடாம அது மாதிரி குத்திக்கிட்டே இருக்கான் மூஞ்சில. ஒரு பஸ்ல ஒருத்தர் ஏறினவர் கீழே இறங்கி போய் நிறுத்துற, நீ முகத்துல மீச்ச வச்ச ஆம்பளையா, ஒரு பச்சை மண்ணை ஒரு பொம்பளை எப்படி போட்டு பஸ் ஸ்டாண்ட்ல அடிக்கிறியேன்னு இது மாதிரி ஒரு 5-6 பேர் கேட்கறான். அது வரைக்கும் அவன் அடிக்கிறத நிறுத்தல.
ஆளுக்காளு பஞ்சாயத்து.
கடைசியில அடிக்கிறத விட்டு விட்டு சொன்னா முத்துலட்சுமி, இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட் லெவல் அடிக்கிறேன்னு இவ்வளவு பையன் 6-7 பையன் வந்து கேட்கறீங்களே, 6 நாளா வீட்டுக்குள்ள வச்சுட்டு அடிச்சாலும் எவன்டா வந்து கேட்கறது? அடி வாங்கினவனுக்கு தானே தெரியுதா? ஆனா அடிக்கும் போதே ஒண்ணு சொல்றான் அவங்களே, இப்ப பாப்போமா அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன?
எப்பயாவது பார்க்க முடியாம தவிச்சு கிடந்திருக்கான் தம்பி. வாழ்க்கையில அவனால ஒண்ணு செய்ய முடியல, நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஒன்னே ஒண்ணு சொன்னனே, அவங்க குடும்பத்தையும் பெண்கள் புகுந்த வீட்டையும் பிறந்த வீட்டையும் ஒன்னா நினைக்கக்கூடிய மனப்பான்மை பெண்ணுங்களுக்கு வந்துட்டா உண்மையிலேயே நான் இன்னைக்கும் அவங்க தெய்வமா நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன் சார்.
ஏன் அப்படி இல்லையா?
அவங்க என்ன தம்பி, அவங்க ஜனம் வந்து ஆடுற ஆட்டத்தை பார்த்திருக்கீங்களா?
ஆ
அடாடாடாடா, எங்க அம்மாவும் திருவிழாவுக்கு வருது, அவங்க அம்மாவும் திருவிழாவுக்கு வருது.
ஆ ஆ ஆ
ஆனா அவங்க அம்மாவை வரவேற்கிற வரவேற்பை பார்த்திருக்கீங்களா?
ஆ
அம்மா யானை வாயில போடுற மாதிரி. ஆனா நம்ம அம்மா வர்றப்ப பாருங்க, 10 நாள் பெட்ல காய்ச்சல்ல கிடந்தது மாதிரி சொல்லுவா, வாங்க அத்தை வாங்க, 2 நாளைக்கு வா வா முன்னாடி வான்னா வரவா போறியே.
ஆ
சாயந்தரம் 6 மணிக்கு பஸ் ஏறி, 6 மணிக்கு ஒரு பஸ் இருக்கிறது. எங்க அப்பா பொண்டாட்டி எவ்வளவு கலங்கி தெளிவா சொல்றா பாருங்க. அவங்க ஜனம் வந்து ஆடுறது, நம்ம ஜனம் வந்தா ஒரு ஆட்டம். 2 வீட்டு ஜனமும் உட்கார்ந்து இருக்கு, கறி மீன் ஆக்கி இருக்கு, 2 பேருக்கு சமமா ஊத்தணுமா இல்லையா குழம்ப?
ஆமா ஆமா.
ஆனா அவன் வீட்டுக்கு ஜனத்தை ஊத்துறத பாத்துருக்கீங்களா?
எப்படி?
அப்படியே அடியோட அப்படியே சட்டி உடையிற மாதிரி மொண்டு ஊத்துவா. நம்ம வீட்டு ஜனத்துக்கு இருத்தாப்புல ஊத்துவா பாத்திருக்கீங்களா? மேலால அப்படி இருத்தாப்புல அவசனத்தையும் அவளையும் கண்டா ஆள முள்ளுமா, அப்ப ஏன் ஜனத்தையும் என்னையும் கண்டா எத்தி முள்ளுமா.
ஏன் குளம்படி ஊத்துறது கூட அவ்வளவு வித்தியாசம்.
ஏமா சார், என்னைக்காவது நம்ம வீட்டு காசுல நீ ஒன்னே ஒண்ணு சொல்றேனே, இங்க இருக்கிற ஆம்பளைங்க எல்லாரையும் கேட்கிறேன், ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி பொங்க சீர் வருது இல்ல, அது யார் வீட்டு காசுல சீர் வருது தெரியுமா?
ம்.
நம்ம வீட்டு காசுல நமக்கு சீர் வருது தெரியுமா உனக்கு?
அது எப்படி? அது
எங்க என் வீட்டுல அப்படிதான் நடக்கும்.
எப்படி? அது
பொங்க 3 நாளுங்க கரெக்டா என் மச்சனை வந்துருவான்.
ஆ
3 நாளுங்கிற வந்துருவான் சார்.
வீட்டுக்கு ஆ
வந்துருவான். வந்த உடனே கரெக்டா என் மனைவி சொல்லுவா, போய் பால் வாங்கிட்டு வாங்கன்றுவா.
ஆ.
நான் பால் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள என் மச்சன் கிளம்பிடுவான் ஊருக்கு.
இப்போ இந்த கேப்பில் என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சுன்னு ஒரு 3 மணி நேரம் கழிச்சு தான் தெரியும்.
எப்படி?
குட்டி யானையில 2 கரும்பு வாழைப்பழமும் 2 கரும்பு கட்டு வாழை கரும்பும் ஒரு தார் வாழைப்பழம் வந்து இறங்கும். இப்பதான் வந்தான், அதுக்குள்ள போய் வாங்கிட்டு வந்துட்டான்னு கேட்டா தான் தெரியும். நான் வச்சிருந்த 3000 ரூபாய் காணும். நம்ம வீட்டு காசுலயே நமக்கு சீர் வருத, எந்த ஆம்பளையாவது கேட்டிருக்கமா? கேட்காம இருக்கிற வரைக்கும் தான் குடும்பம். கேட்டுத்தான் அது குடும்பம் இல்லை, அது நாலாம் ஜாதியான குடும்பம், அது குடும்பம் இல்லை.
ஆ.
வாழ்க்கையில 1000 துன்பங்களை ஆம்பளைங்க ஒவ்வொருத்தரும் சுமந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து ஆடாத ஆட்டம் என்ன, நான் எப்படிப்பட்டவ தெரியுமா, நான் எப்படிப்பட்டவ தெரியுமா, நான் உங்க குடும்பத்தை எப்படி நிலவாசப்படியில படியை தள்ளி விட்டு மாமியா மண்டை உடையுதுன்னா அந்த குடும்பம் விளங்குமா சார்?
பா.
படியை லேசா காலால தள்ளி விட்டு, எங்க ஊர்ல சரோசான்னு ஒரு மருமவா மாமியா மங்களத்தை மடியில போட்டுட்டு முந்தா நாள் நகை வெட்டி விடுறா சார்.
ஆ. எவ்வளவு பெரிய சிறப்பு இது.
சிறப்புன்னு தான் நான் நினைச்சேன்.
ஆ.
தனியா கூப்பிட்டு சரோசாவை கேட்டேன், மங்களத்தை மடியில போட்டுட்டு நகை வெட்டி விட்டு ராவி விட்றிய பாசமானு கேட்டேன்.
ஆ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு, சண்டை வந்தா பொறான்றா.
முன்னேற்பாடுலே செய்யுது.
முன்னேற்பாட்டுல நகத்தை வெட்டி விட்டு என்ன குடும்பம் சார் அது? அது குடும்பமா சார் அது? எங்க ஊர்ல பெரியாஸ்பத்திரியில ஒருத்தருக்கு என் ஃப்ரெண்டுக்கு குழந்தை பிறந்திருக்கு, நண்பனுக்கு.
ஆ.
அதை 2 கிழவி பார்க்க போனவ குடும்பத்துல சண்டையை கூட்டு வந்துட்டா சார்.
என்னங்க குழந்தைய பார்க்க போன இடத்துலயா
ஆமா, குழந்தை செக்க செவேன்னு சித்தப்பன் கொஞ்சம் உரிச்சு வச்சிருக்கான்ட்டு வந்துட்டா 2 கிழவியும். அவன் 12வது படிக்கிற பையன், அவனை வளைச்சுக்கிட்டு அடிக்கிறான். எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னா விரண்டு அன்னைக்கு திருப்பூர் ஓடனவன் தான் அந்த பையன்.
படிப்பே நிறுத்திட்டானே
படிப்பே நிறுத்திவிட்டாயா சம்பந்தம் வருதுன்னு சொல்லி.
இந்த கிழவியை பண்ணிட்ட வேலை.
இந்த கிழவிதான் 2 கிழவி பேசுனா அந்த ஊர்ல கொலவு உள்ள ஊருதான் அர்த்தம். நம்ம சொல்ல தான் ஒரே சொல்லி கலையிறாங்க, என்னன்னு தெரியல நம்ம சமுதாயத்துல. நினைச்சு பாருங்களேன், வருவாய்க்கு எந்த செலவு பண்ணாத அந்த பெண்கள் சார். அதனால அவங்க சார் நான் என்ன சொல்றேன், பெண்கள் நாற்று போன்றவர்கள்.
ம்.
நாத்து நாத்தாங்காலே இருந்தா மகசூல் தருமா? அது வயல்லங்கிற புருஷ வீட்டுல கொண்டு போய் நடணும். நாத்தாங்காலே வச்சு எவ்வளவு தானே மறந்து போறேன், அது மகசூல் கொடுத்துருமா? 6 மரக்கா வெரையடியை விட்டோம்னா அதை ஆளாக்குனதுக்கு அப்புறம் அர்த்தம்னா 7 மரக்கா நெல் கூட வராது. ஆனா 6 மரக்கா நாத்தை கொண்டு போய் வயல்ல 1 ஏக்கர் நட்டோம்னா 20 மூட்டை நெல்லை கொடுக்கும். நாத்தாகிய பெண்களை கணவனுங்கிற புருஷன் வீட்டுல போய் நட்டா தான் மகசூலே கொடுக்கும். அப்படி மகசூல் தர்ற பெண்களால் மகிழ்ச்சி இன்னைக்கு இருக்கான்னா இல்ல. இல்லையா தம்பி?
ம்.
எங்க இருக்கு மகசூல்? இல்லையே. அதனாலதான் சொன்னா, புருஷன் வீடு வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு முன்னே. புருஷன் வீடு வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு முன்னே. அரசன் வீடு பெண்ணாக இருந்தாலும், அரசன் வீடு பெண்ணாக இருந்தாலும் அம்மா அகந்தை கொள்ள கூடாது என்னாலும். புருஷன் வீடு வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு முன்னே.